வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிளான பருப்பு கடையில் உருளைக்கிழங்கு பொரியலும் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சீக்கிரம் பண்ணலாம். நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரியும், ஆனால் புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு ஐடியா இந்த ரெசிபி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலுக்கு gaja's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த நான் பருப்பு கடையிறதுக்கு ஒரு ஒரு கப் அளவு நான் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இது இந்த ஆழாக்கு வந்து நூறு கிராம் அளவு இந்த ஆழாக்கு. இதில் வந்து நான் ஒரு ஒரு ஆழாக்கு எடுத்துருக்கிறேன் பருப்பு நான். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. இப்போ இந்த பருப்பை நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அதில் நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். பச்சை மிளகாவை நல்லா உடச்சி போட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வேகும் உங்களுக்கு. இப்போ தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். இந்தமாரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. வேக வேக வச்சு கடையை தான் போகிறோம், அதனால் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்க. இப்போ பூண்டும் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போடுங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை. இப்போ பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் கூட போட்டுக்குங்க பெருங்காயத்தூள். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். அப்போ தான் பருப்பு வந்து உங்களுக்கு நல்லா குழஞ்சி வேகும். உங்களுக்கு ரொம்ப பொங்கி வராது. உங்களுக்கு பருப்பு நல்லா குழஞ்சி வேகும். உங்களுக்கு நல்லா கலந்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ வெயிட் வச்சுக்குங்க. வெயிட் வச்சு நாலு விசில் அஞ்சு விசில் எடுத்துக்கோங்க. நம்ம பருப்பு நல்லா குழைய வரணும், அதனால் அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் அஞ்சு விசில் வச்சு எடுத்துருக்கேன். நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நீங்கள் மத்து இருந்தால் பருப்பு கடைஞ்சிக்கலாம். நான் நல்லா குழஞ்சி வந்திருக்கிறதுனால கரண்டிலே கலந்துக்கிறேன் பருப்பு நான். இந்த மாதிரி கரண்டிலே நல்லா கலந்துக்குங்க. நல்லா பருப்பு குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான் பருப்போட வேலையே, அவ்வளோதான். இப்போ உப்பு போட்டு நம்ம தாளித்து கொட்டணும், அவ்வளோதான். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுங்க. நான் ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போடுறேன், கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ பருப்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம் பருப்புக்கு. இப்போ பருப்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம தாளித்து கொட்டிக்கலாம் பருப்புக்கு. பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க.
ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா கடுகு உளுத்தம் பருப்பு ஜீரகமும் நல்லா பொரியட்டும். இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்குங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணால் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததை எடுத்து பருப்பில் கொட்டிக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பருப்பில் எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. அவ்வளோதான். இப்போ பருப்பு வேலை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான பருப்பு, நல்லா சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், அதே மாதிரி சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பரு பருப்பு கடையில். இப்போ பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதே கடாயிலே வந்து நம்ம உருளைக்கிழங்கு தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க உருளைக்கிழங்கு தாளிக்கிறதுக்கு. இப்போ அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும் கடுகு. நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். இப்போ பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பூண்டும் பெருங்காயெல்லாம் போடுங்க, அப்போ தான் நல்லது உங்களுக்கு. இப்போ பெருங்காய தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காய தூள் போடுறேன் நான். நல்லா வறுப்பட்டது. இப்போ உருளைக்கிழங்கு தேவையான காரம் போட்டுக்கலாம். நல்லா பூண்டு கருவேப்பிலையும் நல்லா கொஞ்சம் செவந்ததும் நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் போடுறது குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறதுனால ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துக்குங்க. மிளகாய்த்தூள் நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து இந்தமாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும் உருளைக்கிழங்கு உங்களுக்கு. இப்போ அந்த உருளைக்கிழங்கு எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் தண்ணியெலாம் ஊற்றாதீங்க, நல்லா சிம்மில் வச்சு வேக வைங்க, வெந்துடும். அது அஞ்சு நிமிஷத்துல நல்லா வெந்துடும் உங்களுக்கு. அப்படி உங்களுக்கு நல்லா கொஞ்சம் குழைய வேணும்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குங்க. உருளைக்கிழங்கு நல்லா வ வதக்கிக்குங்க.
இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு தேவையானது பார்த்து போட்டுக்குங்க. நல்லா வதங்குனது ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டிப்பு கிளறி விட்டுனே இருக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதை மறுபடியும் கிளறி விடுங்க. தண்ணியெலாம் ஊற்றாதீங்க. அப்படி தண்ணியை ஊற்றணும் உங்களுக்கு சீக்கிரம் காய் வேகணும்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குங்க. இப்போ கிளறிட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து க கிளறி விடுங்க. நல்லா கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த மாதிரி சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு ம உருளைக்கிழங்கு வெந்துடும், நல்லா ம முறுமுறுன்னு வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி க கரண்டியால் இப்படி குத்தி பாருங்கள், நல்லா மசிச்சிருச்சுன்னா ம உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் டைம் இருந்தால் கூட இன்னும் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுனே இருந்தீங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சுட சுட சாப்பாட்டில் நெய் ஊற்றி இந்த பருப்பை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சப்பாத்திக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த பருப்பு உங்களுக்கு. அதேமாதிரி உருளைக்கிழங்கு பொரியலும் நல்லா மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக பண்ணலாம் அந்த ரெசிபி. இதை மாதிரி செய்து பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியும், புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ஐடியாவாக இருக்கும் உங்களுக்கு. இதோட அளவெல்லாம் ஐ பட்டில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.